இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Najib வீட்டுக்காவல் விவகாரம் அரசாங்கம் வெளிப்படையாக செயல்பட வேண்டும். முன்னாள் பிரதமர் டத்தோ ஸ்ரீ நஜீப் துன் ரசாக்கின் வீட்டுக்காவல் விவகாரத்தில் அரசாங்கம் சில விஷயங்களை மூடி மறைப்பதாக சட்டத்துறை முன்னாள் அமைச்சர் ஜைட் இப்ராஹிம் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரத்தில் நஜீப் தானே முன்வந்து வழக்கை தொடரவில்லை. தமக்கு வழங்கப்பட்ட பொது மன்னிப்பின் கூடுதல் உத்தரவான வீட்டுக்காவலை அமல்படுத்த அவர் கோரிக்கை விடுத்தார். ஆனால் அரசாங்கம் அதனை மறுத்து வருவதால் வேறு வழியின்றி நீதிமன்றத்தை நாட வேண்டிய நிலைக்கு நஜீப் தள்ளப்பட்டுள்ளார். 1MDB வழக்கு முடிந்த பின்னர் இது குறித்து பரிசீலிக்கலாம் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். இதில் பரிசீலிப்பதற்கு ஒன்றும் இல்லை, உள்ளதை உள்ளபடி தெரிவித்தால் போதுமானது. எனவே அன்வார் தலைமையிலான அமைச்சரவை இந்த விவகாரத்தில் உண்மையை மறைக்காமல் வெளிப்படையாக செயல்பட வேண்டும் என ஜைட் இப்ராஹிம் வலியுறுத்தியுள்ளார். 71 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் உடைப்படும் அபாயம், கெடாவில் பரபரப்பு. கூலிம் லூனாஸ் சுங்காய் சிலுவாங்கில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தை காலி செய்ய கோரி மாநில அரசாங்கம் நெருக்குதல் அளித்து வருவதாக தகவல் வெளிவந்துள்ளது. ஆலயம் அமைந்திருக்கும் பகுதியில் வர்த்தக தளத்தை மேம்படுத்தும் முடிவில் அரசாங்கம் உள்ளது. 71 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் கடந்த 1953ஆம் ஆண்டு தோட்ட பாட்டாளி மக்களால் உருவாக்கப்பட்டது என அதன் தலைவர் கே. கிஷோர்குமார் கூறினார். ஆலயத்தை இடமாற்றம் செய்ய அரசாங்கம் புதிய நிலம் மற்றும் பணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஆனால் மாநில அரசு பரிந்துரைத்த இடத்தில் ஏற்கனவே பல ஆலயங்கள் உள்ளன. ஆலய நிர்வாகம் ஓர் இடத்தை அடையாளம் கண்டு பரிந்துரைத்தது. ஆனால் அந்த இடத்தில் வேறு திட்டம் உள்ளதாக தட்டி கழிக்கப்பட்டது. இதனால் ஆலய நிர்வாகம் பெரும் சிக்கலை எதிர்நோக்கி உள்ளதாக அவர் சொன்னார். குலிம் ஹைடெக் பார்க் நிலத்தில் உள்ள இந்த ஆலயத்திற்கு சரியான மாற்று நிலத்தையும் நஷ்ட ஈடையும் மாநில அரசு வழங்க வேண்டும் என்ற முடிவில் ஆலய நிர்வாகம் உறுதியாக உள்ளது. இதற்கிடையில் கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பெரும்பாலான இந்தியர்கள் பக்காத்தான் ஹரப்பானுக்கு வாக்களித்ததால் பாஸ் கட்சியை சேர்ந்த மந்திரி புசார் முகமது சனுசி திட்டம் போட்டு பழி வாங்குவதாக பேச்சுகள் அடிபடுகின்றன.
சிலாங்கூரில் கை வைக்க முடியாது என நன்கு அறிந்த எதிர்க்கட்சி கெடா மாநில இந்தியர்களை பழிவாங்குவதாகத்தான் மக்கள் கருதுகின்றனர். இந்தியர்களை தொடர்ந்து இழிவுபடுத்தி வந்த சனுசி திருந்திவிட்டார் என நினைத்தால் அவரின் குள்ளநரி வேலையை மீண்டும் தொடங்கிவிட்டார். இன்னும் ஓர் ஆலயத்தின் மீது அவர் கை வைத்தால் விளைவு மோசமாக இருக்கும் என மக்கள் எச்சரித்துள்ளனர். பாரிட் பண்டார் மருத்துவமனையின் பெயர் நிலைநிறுத்தப்படும், சிவனேசன் தகவல். ஈப்போவில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் புதிய மருத்துவமனையின் பெயர் பாரிட் பண்டார் என நிலைநிறுத்தப்படும். அந்த மருத்துவமனைக்கு பகன்சிரா என பெயர் மாற்றம் செய்யப்படுவதாக கூறப்படும் தகவலை மாநில சுகாதார பிரிவு ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் மறுத்தார். மாநில ஆட்சிக்குழு கூட்டத்தில் ஒருமனதாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதோடு பேரா தெங்கா மற்றும் கரியான் மாவட்டத்தில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் இரு மருத்துவமனைகள் இவ்வாண்டு இறுதிக்குள் முடிவடையும் என ஈப்போவில் உள்ள கண் மருத்துவமனை ஒன்றின் 50ஆம் ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்ட அவர் செய்தியாளர்களிடம் கூறினார். இவ்விரு மருத்துவமனைகளும் 147.8 மில்லியன் ரிங்கிட் செலவில் நிர்மாணிக்கப்படுவதாகவும் அவர் சொன்னார். சுட்டுக் கொல்லப்பட்ட கதிர் ஒளி சட்டத்துறை தலையிட வேண்டும். கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பு பணியில் இல்லாத போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட 31 வயதுடைய கதிர் ஒளியின் மரணத்திற்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரி மீது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் வழக்கு தொடுத்துள்ளனர். ஆனால் கதிர் கொலை சார்பில் அவர் மீது எந்த குற்றச்சாட்டுகளும் கொண்டு வரப்படவில்லை. அநியாயமாக கதிரின் உயிர் பறிக்கப்பட்டதை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அதிகாரி மீது குற்றச்சாட்டு கொண்டு வர வேண்டும் என சட்டத்துறை அலுவலகத்திற்கு கடிதங்கள் அனுப்பியும் பதில் இல்லை என ஸ்வாராம் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் வாங் யான் கே கூறினார். இந்த விவகாரத்தில் சட்டத்துறை உடனடியாக தலையிட வேண்டும் என இன்று புத்ராஜெயாவில் சட்டத்துறை அலுவலகத்தின் முன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருடன் மகஜர் வழங்கிய அவர் வலியுறுத்தினார். இதன் மூலம் கதிர் மரண வழக்கில் ஏற்பட்டுள்ள குறைகளை அரசாங்கம் நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். அதோடு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கும் நீதியை பெற்றுத்தர முடியும் என செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சொன்னார். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் சார்பில் நீதி கேட்டு PSM கட்சியின் துணைத் தலைவர் எஸ். அருள்செல்வம் இதில் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
அடிப்படை சம்பளம் 2100 ரிங்கிட்டாக நிர்ணயிக்கப்பட வேண்டும், யூனிசெஃப் வலியுறுத்து. தற்போது 1500ஆக இருக்கும் அடிப்படை சம்பளம் 2100 ரிங்கிட்டாக நிர்ணயிக்கப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகளின் குழந்தைகள் நிதியத்தின் யூனிசெஃப் முன்மொழிவு கவனமாக ஆய்வு செய்யப்படும் என்று பொருளாதார அமைச்சர் ரஃபீசி ரம்லி கூறினார். வாழ்க்கை செலவை கையாள்வதில் மடானி அரசாங்கத்தின் அணுகுமுறை ஊதியம் உட்பட மக்களின் வருமானத்தில் கவனம் செலுத்துவதை அடிப்படையாக கொண்டுள்ளது. கட்டமைப்பில் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் உள்ளது நமக்கு தெரியும். ஆனால் முற்போக்கான ஊதிய முறை தேவை. அதன் முன்னோடி திட்டத்தை தொடங்குவோம். ஏற்கனவே அரசு ஊழியர்களுக்கான ஊதியம் அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச ஊதியம் தொடர்பான விவாதம், செயல்முறை ஆகியவை தேசிய ஊதிய ஆலோசனை கவுன்சிலின் பொறுப்பாகும். இது குறைந்தபட்ச ஊதியத்தின் நிலையை மதிப்பிடும். சில ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நேரம் வரும்போது சட்டத்தில் உள்ள செயல்முறையின்படி மனிதவள அமைச்சகம் அதை அரசாங்கத்தின் பரிசீலனைக்கு கொண்டு வரும் என ரஃபீசி ரம்லி கூறினார். இன்ஸ்பெக்டர் ஷீலாவின் மனு நிராகரிப்பு. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக தம்மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை ரத்து செய்யுமாறு இன்ஸ்பெக்டர் ஷீலா சமர்ப்பித்த மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. அவரின் மனுவை நிராகரிப்பதாக அரசு துணை வழக்கறிஞர் ஹமீசா ஹிசான் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அவர் மீதான குற்றச்சாட்டினை விசாரிக்க முன்னதாக நீதிமன்றம் ஜூன் 10ஆம் திகதியை நீதிமன்றம் நிர்ணயித்து இருந்தது. அந்த திகதியில் புத்ராஜெயா மேல்முறையீடு நீதிமன்றத்தில் மற்றொரு வழக்கு இருப்பதால் புதிய திகதி வழங்குமாறு ஷீலாவின் வழக்கறிஞர் எம். மனோகரன் கேட்டுக்கொண்டார். வழக்கறிஞர்களின் வாதத்தை செவிமடுத்த பின்னர் இவ்வழக்கின் விசாரணை ஜூலை 1 மற்றும் 2ஆம் திகதிகளில் நடைபெறும் என மஜிஸ்ட்ரேட் இல்லி மரிஸ்கா கலிசான் தெரிவித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.